ரைட். இப்ப நம்ம கஃன் செஞ்சு ரெடியா இருக்கு. இதை பிரிச்சு ஆளை பெக் பண்றது. இப்ப இந்த சுருக்கு முடிஞ்ச லேசா இழுத்தீங்கன்னா வரும். அதே மாதிரி நீங்க எங்க வச்சு கஃன் செய்ய போறீங்களோ, கட்டிலாக இருந்தால் அந்த கட்டில இப்படியே விரிக்கிறது, அப்படியே ஓடுறான். இந்த சுருக்கு முடிச்சு இழுத்துட்டு இந்த சீலையை இப்படி விரிச்செடுங்க. இந்த சுருக்கு முடிச்சு எடுத்துட்டு இந்த சீலையை அப்படியே விரிச்சு விடுங்க, இப்படியே விடுங்க. இதையும் அப்படியே போடுங்க. ஆக சிம்பிளான வேலை. இப்ப இந்த வலது சீலையை இப்படி போடுறோம், இடது சீலையை இப்படி போடுறோம். நடுவுல போட்ட சீலையை கையில எடுங்க, நடுவுல போட்ட சீலையை கையில எடுங்க. இது கடைசியா பெக் பண்றது. இப்ப ஜனாசாவை இந்த பின்னல் பகுதியில நம்ம வளர்த்தாட்டினா சரி, இப்படி பின்னி போடும். முன்னுக்கு பின்னுக்கு ஆயிருந்தா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டா சரி. ரைட், வாங்க மேலுக்கு வாங்க. மையத்தை கூப்பிட வரா தூக்கிட்டு போகணும். Right right. இப்ப நம்ம இவரை தூக்கி இப்படி வளர்த்தாட்டிட்ட மனுஷனாக்கன்னு இதுக்குரிய சோறுல மேலுக்கு ஒரு சீல் இருக்கும், அந்த எக்ஸ்ட்ரா சீலே தான். மேலுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சீலை போட்டு தானே இருப்போம். இப்படி சீல் இருக்கும். ஜனாசாவை தூக்கி நம்ம கஃபனுக்கு மேல வச்சிட்டோம். இப்போ மூணாவது சீலை போத்தணும் என்றால் இந்த மூணாவது சீலை எடுத்து ஒன்றும் செய்யறல்ல, ரெண்டு பக்கத்துக்கும் தலைக்கும் கால் மாட்டுக்கும் இடம் எடுத்து இப்படி வச்சுட்டு இந்த சீலை இழுத்து எடுத்தா சரி, ஆள முடியாது. ரைட். இப்ப என்ன செய்யணும் என்றால் எல்லாமே வலது பக்கம். இந்த சீலையை நல்லா எங்கெல்லாம் உள்ளுக்கு அனுப்பலாமோ அப்படி உள்ளுக்கு அனுப்புறது. ஆளை ஃபுல்லா பெக் பண்றது இந்த சீலை கீழே அனுப்புறது கீழே. அதே மாதிரி இந்த பக்கமும் உள்ளுக்கு செருகிறோம். ஆளை பிரட்டி நிக்கிறாக்களோட உதவியோட ஆளை ஃபுல்லா அப்படி பெக் பண்ணா இப்படி ஒரு துண்டு வரும். இது இப்படி இருக்கணும் கடைசியா கட்டுறதுக்கு. ஃபுல்லா பெக் பண்ணியாச்சு. அதே மாதிரி தலைமாட்டையும் பிடிச்சி வச்சோம்னா சரி. திரும்ப அடுத்தது வலது பக்கமா என்ன தொங்குற சீலை எடுத்து இப்படி நல்லா அப்படி டைட் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு டைட் பண்ணாலும் சீலை வராது. ஏன்னா ஆள் மேல பாரம், ரெண்டாவது பின்னல் அடிப்படையில போட்டிருக்கோம், லேசில சீலை வராது. இப்படி ஃபுல்லா நல்லா இழுத்து சுருக்கம் இல்லாம இங்கேயும் எடுக்கும். அது மாதிரி இடது பக்க துண்டு இப்படி எடுக்கும். ரைட், இப்படி எடுக்கும். இதை காலுக்குள்ள அனுப்பணும். இதையும் கீழுக்கு எப்படி எல்லாம் அனுப்ப இயலுமோ அவ்வளோக்கு அனுப்பணும். இப்ப ரெடி. இதை எப்படி பிடிக்கும்? இந்த சீலையில இதை இறுக்கி பிடிக்கும். இது சுருக்கு முடிச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி கபருக்குள்ள போனது பிறகு இந்த சீலையை நம்ம விட்டு விடணும். ஏன் இது கஃன்ல இல்லாது.
இது அப்படி ஒரு சுருக்கு முடிச்சு. அடுத்தது நடுவுல இருக்கிற சீலை விரியக்கூடாது என்பதற்கு இந்த முடிச்சு. பெரும்பாலும் நடுவுல தான் நமக்கு பெருசா தேவை. இந்த வகுத்து பகுதி சுருக்கு முடிச்சு. மூணாவது இந்த பகுதி இதை அப்படியே கூட்டி சுருக்கு முடிச்சு, சுருக்கு முடிச்சு. இப்ப நம்ம கடைசியா குளிப்பாட்டிட்டோம், கஃன் செஞ்சிட்டோம். கணவனை மனைவி பார்க்கணும். ஃபுல்லா மூடுறதுக்கு முதல் மனைவி பார்க்க போறான்னா அவ கூப்பிட்டு டக்குண்டு மூத்த காட்டி போட்டு மூடுனா சரி. மூடுனது பிறகு திரும்ப துறக்கல. வாராக்கள் போறாக்கள் கபர்ஸ்தானத்துல வச்சு காட்ட போறோங்கிற கதையே சரி வராது. ஃபுல்லா நீங்க கஃன் செஞ்சு மூடுறதுக்கு முன்னாடி தான் பாக்குறது அனுமதி. மொத்தமா மூடி கஃனை கட்டிடம் சொன்னால் தூக்கி கொண்டு போனா அதுக்கு பிறகு பிரிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்ப கடைசியா யாரெல்லாம் பாக்குறது அவங்கள குடும்பத்துல வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பாங்க, கொழும்புல இருந்து வந்திருப்பாங்க, பார்க்க போறோம்டா குளிப்பாட்டி கஃன் செஞ்சதுக்கு பிறகு அவரை காட்டி போட்டு மர கணியத்துக்குரிய சோறலே மொத்தமா எல்லா பக்கமும் பெக் பண்ணி மூணு பக்கமும் இப்படி முடிச்ச போட்ட மனுஷனால் ஜனாசா ரெடி. அதுக்கு பிறகு நாங்க வலது பக்கம் பாய இப்படி சுத்துறோம், இது கொஞ்சம் சின்ன பாய இருக்கு, இடது பக்கம் சுத்துறோம், அதே மாதிரி முடிச்ச போடும். இப்படி செட்டப்பை சேஞ்சு வச்சால் ரொம்ப லேஸ். இது ஒரு முடிச்சு எல்லாம் சுருக்கு முடிச்சு அவுக்குறதுக்கு லேசா. கபிரஸ்தானத்துக்கு போனோம்னா பாய எடுப்போம் நம்ம வெளியே. ரைட். அதே மாதிரி தலைமாடு. இவ்வளவுதான் ஒரு ஜனாசாவை குளிப்பாடி கபனுறது. அப்படியே நம்ம தூக்கிட்டு பள்ளிவாசலுக்கு போய் தொழுகை நடத்துவோம். தொழுக முடிய மக்கபராவுக்கு போவோம். மக்கபராவுல இந்த முடிச்ச இப்படி பிடிச்சி அவுட்டுட்ட உடனே இது வரும். பாயை எடுத்து போட்டு ஜனாசாவை மட்டுமே அப்படி தூக்கி கொடுப்போம். முடிபட்டு இதை அவுட்டு போட்டு பாயை எடுத்து போட்டு பாயை கபருக்கு வைக்கிறல்ல ஜனாசாவை எல்லாரும் சேர்ந்து தூக்கி அப்படி அந்த முடிச்சு போடுறது. இது லேசா அப்படி பிடிச்சா தூக்கப்படும். அங்கால தலைமாட்டு முடிச்சையும் நடுவுல ஒரு ஆள் பெக் பகுதியிலையும் பிடிச்சா லேசா ஜனாசாவை தூக்கி அப்படியே மக்கபராக்க கொடுப்போம். அவங்களும் அப்படியே வாங்கி மக்கபராக்குள்ள வச்சு போட்டு இப்படி கிபிலாவை நோக்கி வலது பக்கமாக சாச்சி கீழுக்கு மண்ணை சாத்தி போட்டு இந்த முடிச்ச இப்படி ஒரு இழுவை அப்படியே விட்டா சரி, திரும்ப எடுக்கிறல்ல வெளியால இப்படி ஒரு இழுவை, இந்த முடிச்ச இப்படி ஒரு இழுவை இழுத்து அவுட்டுட்டு போட்டு மஞ்சள் பொட்டியை வாங்கி ஜனாசாக்கு மேல பதிச்சா ஜனாசாவை நல்லடக்கம் செஞ்சாச்சு. அதுக்கு பிறகு மண்ணை போட்டு நம்ம மூடுறோம், அவ்வளவுதான்.